இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் கோட்டைகளும் அரண்மனைகளும் சமூக அறிவியல் பருவம் 3 கிளாஸ் 5. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. டேஷ் கோட்டை விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. ஆப்ஷன் ஆ வேலூர். திருமலை நாயக்கர் அரண்மனை டேஸில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் இ மதுரை. உலகின் இடைக்கால கையெழுத்து பிரதி நூலகங்களில் டேஷ் மகால் ஒன்றாகும். ஆப்ஷன் ஆ சரஸ்வதி. பத்மநாபபுரம் அரண்மனை டேஸில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் ஆ கன்னியாகுமரி. டேஷ் கோட்டை டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் இ தரங்கம்பாடி. பொருத்துக. செஞ்சி கோட்டை விழுப்புரம், டேனிஷ் கோட்டை தரங்கம்பாடி, தமுக்கம் அரண்மனை மதுரை, திருமயம் கோட்டை புதுக்கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை. சரியா தவறா? தமிழகம் மன்னர் பலரால், குறிப்பாக சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டுள்ளது. சரி. வேலூர் கோட்டையில் 5 மகால்கள் உள்ளன. சரி. திண்டுக்கல் கோட்டை மதுரை நாயக்கர்களால் கட்டப்பட்டது. தவறு. ஊமையன் கோட்டை என்பது செஞ்சி கோட்டையின் மற்றொரு பெயராகும். தவறு. பத்மநாபபுரம் அரண்மனை கன்னியாகுமரியில் திருவாங்கூர் ஆட்சியாளரால் கட்டப்பட்டது. சரி. 5ஆம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.